இன்றைக்கி 6 பப்பீஸ்க்கு வந்து vaccine போட்டோங்க. 5 in 1 போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தத்தநேரி நம்ம 10 டேஸ்க்கு முன்னாடி ஒரு குட்டி ரெஸ்கியூ பண்ணியிருந்தோம், கால் அடிபட்டிருக்குன்னு, அவள் அனிமிக்காக இருக்கான்னு. ஸோ அவளுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து இப்போ கொஞ்சம் நல்லபடியாக க்யூர் ஆகிட்டுருக்கா. ஸோ அவளுக்கும் vaccine போட்டாச்சு. ஒரு சிடி ரெக்கவர் பண்ணியிருந்தோம், சிடி 25 டேஸ் ஆச்சு. ஸோ அவளுக்கும் vaccine போட்டாச்சு. மற்றபடி வீட்டில் இருக்க வீட்டு வாசலில் குட்டி போட்டிருந்தா, அந்த குட்டியுமே 45 டேஸ்க்கு மேலே ஆச்சு. ஸோ அவளுக்குமே அந்த குட்டீஸுக்குமே vaccine போட்டாச்சு. ஸோ போட்ட vaccine என்னென்னா 5 in 1ங்க. இது வந்து கெனைன் டிஸ்டம்பர் மூளைக்காய்ச்சல்லேருந்து பாதுகாக்கும், அது போக மஞ்சக்காமாலை ஹெப்படைட்டிஸ் அதுலேருந்து பாதுகாக்கும், பரோ வைரஸ் அதுலேயும் பாதுகாக்கும், இன்ஃப்ளூயன்ஸா அது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனுங்க. ஸோ அதுக்கும் பாதுகாக்கும். ஸோ பேசிக்காக இவங்களுக்கு வர்ற டிசீஸ்லேருந்து நம்ம அதை வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதான் வேக்சின். வேக்சின் ரொம்ப முக்கியங்க. ஏஆர்வி வந்து 3 மாதத்துக்கு அப்புறம் தான் போடணுமா. ஸோ அதுக்கடுத்து 3 மாதத்துக்கு அப்புறம் ரேபிஸ் வேக்சினும் போட்டுருவோம். கருத்தடையும் பண்ணிடுவேங்க. ஸோ சந்தோஷமாக இருக்கும், ஒரு 6 பிள்ளைங்களுக்கு ப்ராப்பராக நம்ம vaccine போட்டுவிட்டோம் அப்படின்னு. அது போக 2 பிள்ளைங்க நம்ம ரெஸ்கியூ பிள்ளைங்க, அவங்களுமே இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க. ஸோ ஃபர்தராக பார்ப்பீங்க, நடக்கும். ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஸோ மறுபடியும் ஏரியாவில் வந்து அந்த குட்டீஸ்லாம் இறக்கி விட்டுட்டு முன்னொரு பிள்ளை வந்து மேலே வீட்டில் வச்சு வீட்டில் 2 பிள்ளைங்களை வச்சுட்டு இப்போ நல்லா இருக்காங்க. ஃபர்தராக சொல்கிறேங்க, ஏதாவது ஒன்று அப்டேட் ஆச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க.